பாடல் எங்கள் ஊர் காவேரிப்பட்டினம். எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆற பாரு, எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆற பாரு. சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும், சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும். இயற்கையிலில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு, இயற்கையெழில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு. ஊருக்குள்ள கேட்டு பாரு தண்ணி பஞ்சம் இங்க இல்ல, ஊருக்குள்ள கேட்டு பாரு தண்ணி பஞ்சம் இங்க இல்ல. பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு பால்கோவா சாப்பிட்டு பாரு, பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு பால்கோவா சாப்பிட்டு பாரு. தட்டு வடை முறுக்கு இருக்கு சாப்பிட்டு ருசிச்சு பாரு, தட்டு வடை முறுக்கு இருக்கு சாப்பிட்டு ருசிச்சு பாரு. பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு, பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு. ஊரக்காக்கும் அம்மனை பாரு கோயில் கோலம் சிறக்கும் ஊரு, ஊரக்காக்கும் அம்மனை பாரு கோயில் கோலம் சிறக்கும் ஊரு. ஐயனாரும் வீற்றிருப்பாரு அங்காளம்மன் பண்டிகை பாரு, ஐயனாரும் வீற்றிருப்பாரு அங்காளம்மன் பண்டிகை பாரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு, இதுதானே எங்க ஊரு காவேரி பட்டினம் பாரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு, இதுதானே எங்க ஊரு காவேரி பட்டினம் பாரு. பாடல் எங்கள் ஊர் காவேரிப்பட்டினம். எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆற பாரு, எங்க ஊரு எங்க ஊரு வரவேற்கும் ஆற பாரு. சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும், சொந்த பந்தம் கூடி வாழும் கவலையெல்லாம் பறந்து ஓடும். இயற்கையிலில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு, இயற்கையெழில் கொஞ்சம் ஊரு தென்பெண்ணை நதிய பாரு. ஊருக்குள்ள கேட்டு பாரு தண்ணி பஞ்சம் இங்க இல்ல, ஊருக்குள்ள கேட்டு பாரு தண்ணி பஞ்சம் இங்க இல்ல.
பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு, பால்கோவா சாப்பிட்டு பாரு. பேரை சொன்னா தித்திக்கும் ஊரு, பால்கோவா சாப்பிட்டு பாரு. தட்டு வடை முறுக்கு இருக்கு, சாப்பிட்டு ருசிச்சு பாரு. தட்டு வடை முறுக்கு இருக்கு, சாப்பிட்டு ருசிச்சு பாரு. பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு. பேருக்கேத்த ஊரு ஊரு காவேரி பட்டினம் பாரு. ஊரக்காக்கும் அம்மனை பாரு, கோயில் கோலம் சிறக்கும் ஊரு. ஊரக்காக்கும் அம்மனை பாரு, கோயில் கோலம் சிறக்கும் ஊரு. ஐயனாரும் வீற்றிருப்பாரு, அங்காளம்மன் பண்டிகை பாரு. ஐயனாரும் வீற்றிருப்பாரு, அங்காளம்மன் பண்டிகை பாரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு, இதுதானே எங்க ஊரு காவேரி பட்டினம் பாரு. வந்தாரை வாழ வச்ச ஊரு எங்க ஊரு, இதுதானே எங்க ஊரு காவேரி பட்டினம் பாரு.